அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கமல் ராய். கமல் ராய் என்னுடைய தம்பிக்கு அவ்வளோ பிடிக்கும். என் தம்பி படிக்கும் பொழுதெல்லாம் கமல் ராய் பக்கத்திலேயே வந்து உட்காந்துக்குவான். என் தம்பி எதனா ஒரு வார்த்தை பேசிட மாட்டானா அப்படின்னு சொல்லி அது பார்க்கும். அப்ப எங்க அம்மா கேட்பாங்க, டேய் கமல், என்னடா என்னதான்டா அவனை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு. டேய் எதனா பேசுடா அதுகிட்ட அப்படின்ட்டு சொன்னாங்க. உடனே டேய் உட்கார்றா, வாடா படிக்கலாம், இங்க பாரு எழுதலாம் அப்படின்ட்டு என் தம்பி சொல்லி அதை தடவி கொடுப்பான். என் தங்கச்சி ஒரு சின்ன குழந்தைய எப்படி கேர் பண்றோமோ அதே போல இடுப்புல தூக்கி வச்சுக்கோம். போடுங்க நம்ம கமல் ராய் இப்ப நம்ம அப்படின்ட்டு சொல்லும். டிவியில ஏதாச்சும் பாட்டை வச்சுட்டு நானும் கமல் ராயும் டான்ஸ் ஆடுறோம் பாரு அப்படின்ட்டு சொன்னோம். கமல் ராய் எங்காச்சும் நின்றுட்டு இருந்தானா வீட்டுக்கு வெளியே அந்த முன்னாடி காலை வந்து ரெண்டுத்தையும் தூக்கி விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் இப்ப பாருங்க டான்ஸ் ஆடுறோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ எங்க மாமி திட்டுவாங்க, அதை இடுப்புல தூக்கி வச்சிருந்தாவே இறக்கி விட்டுரு பொண்ண, அது மேல எல்லாம் குட்டி குட்டி பூச்சி இருக்கும், உன் மேல ஏறிடும்னு சொல்லுவாங்க. அப்ப கூட அது கேட்கவே கேட்காது, எப்பவுமே அதை தூக்கி தான் வச்சிட்டு இருக்கும். இப்படியெல்லாம் பாசமா இருந்த கமல் ராய்க்கு திடீர்னு உடம்பு முடியாத போயிடுச்சு. என்னுடைய தங்கச்சி ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போலான்னு சொன்னாங்க. எங்க அம்மா சொல்லிட்டாங்க, இல்ல வேணாம், அது கூட்டின்னு போனா கூட செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பாடு கொடுக்கும்பொழுது ரொம்ப மோசமான நிலைமையாயிடுச்சு. என்னோட தம்பியை கூப்பிட்டாங்க, வாடா வந்து பாருடா அப்படின்னு சொன்னா, இல்ல நான் வரமாட்டேன், நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே தலைக்காணியில முகத்துல வச்சு அழுதான். அதை பார்த்துட்டு நான் சொன்னேன், அவன் அழுகுறாமா அப்படின்னு சொல்லிட்டு. எது வேணா காலையில நடக்கலாம், இதுதான் உலகம், இது ஏன் நினைச்சிட்டு இருக்க கூடாது, என்ன பண்றது, அதுக்கு அவ்வளவுதான் ஆயில் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய தம்பி தங்கச்சிக்கு இது போல எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டாங்க. ஆனா எங்க அம்மாவே அடிக்கடிக்கு எழுந்து போயிட்டு ஜன்னல் வழியா கமல் என்ன பண்றான்ட்டு பார்த்தா அந்த கோணி மேலேயே அமைதியா அவன் படுத்துட்டு தான் இருந்தான். 4 மணிக்கு அம்மா கதவு திறந்து போயிட்டு பார்க்கும் பொழுது அப்படியே அவன் இறந்துட்டு இருந்தான். என்னுடைய தங்கச்சியை மட்டும் எழுப்பிட்டு போனாங்க, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பார்த்தா என் தங்கச்சி உன்னாலதான் எல்லாமே ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் மட்டும் எனக்கு கேட்டுச்சு. அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் அது செத்து போயிடுச்சு அப்படின்ட்டுன்னு.
அந்த விடிகாலத்துலேயே அது என் தங்கச்சி எங்கள் அம்மாவை சண்டை போட்டுச்சு. நீ மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு அதை கூட்டின்னு போகிறதுக்கு ஓகே சொல்லியிருந்தா நானும் அண்ணாவுமே கூட்டின்னு போயிருந்தா அது பொழைச்சிருக்கும்னு. இல்லைம்மா, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து காட்டும் பொழுதே எனக்கு தெரியும் அது இறந்துரும்னு. அது நேற்று சாயங்காலமே இறந்துருக்க வேண்டியதா, அதுக்கு ஏன்னா நம்ம வீட்டில் தான் உயிர் போகணும்னு இருந்திருக்கு, அதனால தான் நான் வந்து ஹாஸ்பிட்டல் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் அப்போ கூட அது ஒத்துக்கவே இல்லை. சரி, அதை எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்காச்சும் என் தம்பியை கூப்பிட்டா அவன் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அவன் ஒரே வார்த்தை, அதை கடைசியா போய் அதை பார்த்துட்டு அம்மா கிட்ட சொன்னது, இனிமேல்ட்டு நம்ம வீட்டுல எதையுமே வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அழுதுட்டே படுத்து. அதை மறக்கிறதுக்கு அவனுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்க அப்பா அதோட நிறுத்தல, இன்னொரு நாள் போனாரு, இன்னொரு குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. அந்த குட்டியா என்கிட்ட ரொம்ப வந்து அமக்கலம் பண்ணும். நான் கத்த வேண்டியதுதான். ஏன்னா நான் கமல் ராய் இருக்கும் போதே கமல் ராயே கூப்பிட மாட்டேன். அது எல்லாமே எனக்கு பயம். எந்த ஒரு பாசமும் தூரத்தோட எனக்கு சரி, கிட்டனா ஜீவராசிகள் எல்லாமே எனக்கு ஒரு பயம்தான். ஆனா இந்த குட்டியா வந்து ஒடியாந்து ஒடியாந்து என் மடியில படுத்துக்கும். நான் கத்துவேன், அம்மா சொல்லுவாங்க, அது குழந்தைம்மா, அது ஒண்ணும் பண்ணாதுன்னு. உனக்கு வேணா அது குழந்தையா இருக்கலாம், எனக்கு இது பயமா இருக்குது, தூக்கிடு தூக்கிடுன்னு சொல்லுவேன். அம்மா இல்லாத அப்போ ஒரு டைமு வீட்டுக்கு வெளியே கட்டி போட்டு போனாங்க அம்மா. அம்மா போன கொஞ்ச நேரத்துக்குலாம் மறுபடியும் கயிறு அறுத்துன்னு வந்து என் மடியில படுத்துக்குச்சு. அப்புறம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் தான் அதை தூக்கிட்டு போயிட்டு வெளியே கட்டி விட்டாங்க. நான் பயப்படுறேன்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இதை எடுத்துட்டு போயிட்டு எங்காச்சும் விட்டுடணும்னு சொல்லி யாருக்கிட்டயோ சொல்லிட்டு இருக்கும்பொழுது, நீங்க எங்கேயும் விடாதீங்க, எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொடுத்துட்டு வந்துட்ட பிறகு அம்மா சொன்னாங்க, இந்த பொண்ணாலதான் எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதா போயிடுச்சு, இல்லைன்னா குட்டி அழகா இருந்துச்சு அப்படின்னு. ஏம்மா மறுபடியும் எதுக்குமா அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி என் தம்பி சொல்லியிருந்தான். அப்புறம் அதை கொடுத்துட்டு வந்துட்டாங்க குட்டிய. அன்னைக்கு நைட்டு திடீர்னு அந்த குட்டியோட சவுண்டு கேட்டுச்சு. உடனே எங்க தம்பியை கூப்பிட்டாங்க, டேய் வாடா அது வந்துட்டுருக்கு போலகுது அப்படின்னு. ஆனால் வீட்டுக்கு வெளியே தேடி பார்த்தா எங்கேயுமே காணோம். மாடியில தான் சத்தம் கேட்டுச்சு. மாடியில் போயிட்டு பார்த்தாலும் காணவே காணோம். ஆனால் சத்தம் மட்டும் வருதேன்னு சொல்லி அந்த சத்தத்தை நோக்கி போனால் எங்கள் வீட்டில் அவரை பந்தல் போட்டு இருந்தோம். அந்த பந்தலுக்கு நடுவில் அது விழுந்துட்டு இருக்கு. கொடியை வந்து பக்கம் பக்கமாக இருக்கிறது, கொம்புங்களுக்கு நடுவில் அது சிக்கிட்டு இருக்கவே கீழே வந்து விழலை.
அப்போ இன்றைக்கி ஒரு நைட்டு இங்கே இருக்கட்டும், நாளைக்கு வேணும்னா நம்ம ரயில் ரோட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுடலாம், அந்த சைடில் அங்கே யாராச்சும் எடுத்து வளர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளே தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்போது தூக்கின்னு வரும்பொழுது அம்மா சொன்னாங்க, இவன் பாரு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்டிருக்கான், அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு. அப்புறம் காலையில் அவங்க குட்டியை கொடுத்துட்டு வந்தோமே, அவங்க வந்தாங்க, எங்கேயோ ஓடிட்டு இருக்குதுன்னு, எங்கேயும் ஓடல, இதோ இருக்குது பாரு அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் நான் பயப்படுறேன் அப்படின்ட்டுலாம் அவங்கக்கிட்ட சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு, இவன் இங்கேயும் இருக்க மாட்டான், இல்லைப்பா எங்களுக்கும் வேணாம், அது பசங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு சொன்ன உடனே அம்மா எடுத்துகிட்டு போயிட்டு ரயில் ரோட் பக்கமாக எங்காச்சும் விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னா அதை விட்டுட்டு வந்துட்ட பிறகு கூட தம்பி சொன்னது, இது பாருமா, இதுக்கப்புறம் அப்பாவே எடுத்துகிட்டு வந்தால் கூட வேறு குட்டியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வேணாம், என்னால் கமல் ராய் அந்த நிலமையில பார்த்ததும் இன்னொரு குட்டியை வந்து அந்த நிலமையில என்னால் பார்க்க முடியாது, வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எந்த ஒரு நாய்க்குட்டி வந்து படுத்தாவோ இல்லை பெரிய நாய் வந்து படுத்தாவோ நாங்கள் என்ன சொல்கிறது, என்ன உனக்கும் சாகணுன்ட்டு எண்ணமா, எங்கள் வீட்டில் ஏற்கனவே எத்தனை செத்து போச்சு, நீ வந்து இங்கே படுத்துட்ருக்குற அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட நாங்கள் சும்மா தானாக பேசுவோம். அதுங்க எங்களை பார்க்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வெளியே கேட்டு கிடையாது, அதெல்லாம் நிழலுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து படுத்துச்சுன்னா நாங்கள் துரத்தி விடுறதில்ல, எப்பாச்சும் துரத்தி விட்டுருவோம். இப்படியே தான் எங்களோட நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. இப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் செல்ல பிராணிகள்லாம் வளர்த்து வேணாம் அப்படின்லாம் விட்டுட்டு ஒரு ஜீவராசி மேலெல்லாம் அவ்வளோ பாசமாக இருந்த என்னுடைய தங்கச்சி +1 முடிச்சிட்ட பிறகு எங்கள் வீட்டோட நின்று போச்சு. என்னுடைய பெரிய தங்கச்சிக்கும் அந்த கல்யாணம்லாம் ஆயிட்ட பிறகு எங்கள் அம்மா தான் அடிக்கடிக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்திருந்தாங்க. ஒரு நாள் எங்கள் அம்மாவும் என்னுடைய சின்ன தங்கச்சியுமே போயிட்டாங்க என்னுடைய தங்கச்சியை பார்க்கறதுக்கு. அப்போ எனக்கு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை, எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கோ இல்லை எனக்கு மற்ற ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. காலையில் போனால் அன்றைக்கி சாயங்காலமே அம்மா வந்துடுவாங்க. இருந்தாலும் இத்தனை நாள் வந்து என்னுடைய தங்கச்சி என்னை பார்த்துக்கும், அப்போ எனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், சாயங்காலம் வந்தப்போ நான் நீங்கள் 2 பேர் போயிட்டீங்க, நான் சாப்பிடவே இல்லை, அடுத்த டைம்லேருந்து நீ போவாத, என் கூடவே இரு, எனக்கு யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்பொழுது என்னுடைய சின்ன தங்கச்சி ஒரு வார்த்தை சொல்லிச்சு, உனக்காக நான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணுமா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னோன்னே எனக்கு அது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கிட்ட நான் கேட்கறது கிடையாது. என்னை பார்த்துக்கோ, என்னை விட்டுட்டு போகாதீங்க அப்படின்ட்டு நான் என்றைக்குமே கேட்டதில்லை. அப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. என்னுடைய தங்கச்சிக்கும் சீமந்தம்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பெரிய தங்கச்சிக்கு சீமந்தத்துக்கு என்னென்ன அம்மா பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டதுக்கு அம்மா சொன்னாங்க, நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு 3 பாத்திரம் வாங்கி வைக்கணும், நகைலாம் போடணுமான்னு அதெல்லாம் இல்லை, வருஷ செலவுக்கெல்லாம் வாங்கி வைக்கணும், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கே எவ்வளோ ஆகும்னா பார்க்கணும், இது தெரியல அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ என்னுடைய தம்பி சொல்லியிருந்தான், அம்மா நீ அப்பா கிட்ட எதையுமே கேட்காத, நான் வந்து நம்மளோட தங்கச்சியோட சீமந்தத்தை எடுத்து நடத்துகிறேன், நீ அவங்கக்கிட்ட ஒரு ரூபா கூட வாங்காத, என்ன செலவானாலும் நான் அந்த காசு உனக்கு தரேம்மா அப்படின்னோடனே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக ஆயிடுச்சு. அப்போது வேனெல்லாம் வச்சு கூப்பிட்டு போகணுன்ட்டு சொன்னோன்னே அப்போ எனக்கு பயமாச்சு, இவ்வளோ பெரிய கூட்டிகிட்டு போனால் அப்பா எதுனா சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் எங்கள் அம்மா போயிட்டு ஒரு நாள் குறிச்சிட்டு வந்து இந்த நாளில் தான் நம்ம சீமந்தத்துக்கு அங்கே போனோம் அப்படின்ட்டு சொல்லும்பொழுது என்னுடைய தங்கச்சி ஒரு லெட்ரு எழுதி அனுப்பி இருந்துச்சு. அந்த லெட்டரை பிடிச்சு பார்த்தேன். அந்த லெட்டரை பிரித்து பார்த்ததும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த லெட்டரில் அப்படி என்ன எழுதியிருந்தாங்கன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.